அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அரசு பள்ளியில் மாணவர்கள் மத்தியில் மூட நம்பிக்கையை விதைக்கும் வகையில் பேசிய மகாவிஷ்ணுவை தட்டி கேட்ட தமிழ் ஆசிரியர் சங்கருக்கு தொடர்ந்து பாராட்டுக்கள் குவிந்த வண்ணம் இருக்குதுங்க. யார் இந்த சங்கர்? இவருடைய பின்னணி என்ன? அங்கு நடந்த சம்பவத்தினுடைய விவரங்கள் என்ன அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை இன்னைக்கு வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அரசு பள்ளியில் மாணவர்கள் மத்தியில் மூட நம்பிக்கையை விதைக்கக்கூடிய வகையில் பேசிய மகாவிஷ்ணுவை தாட்டி கேட்ட தமிழாசிரியர் சங்கருக்கு தொடர்ந்து பாராட்டுக்கள் குவிந்த வண்ணமே இருக்குங்க. தன்னம்பிக்கையூட்டக்கூடிய நிகழ்ச்சி அப்படின்ற பெயரில் சென்னையில் இருக்கக்கூடிய அசோக் நகர் அரசு பள்ளி மற்றும் சைதாப்பேட்டை அரசு மாதிரி பள்ளியில் பரம்பொருள் அறக்கட்டளையைச் சேர்ந்த மகாவிஷ்ணு ஆன்மீக சொற்பொழிவாற்றியிருக்கார். மனிதர்கள் முந்தைய பிறவிகளில் செய்த பாவ புண்ணியங்களின் அடிப்படையில் இந்த பிறவியில் பலன்களை அனுபவிக்கிறாங்க. கண் காது கேட்காமல் குறைபாடுகளோடு நோய்களோடும் பிறக்கிறாங்க அப்படின்னு மகாவிஷ்ணு பேசிக்கொண்டிருந்த போது, என்ன இது மோட்டிவேஷன் ஸ்பீச்சா, ஆன்மீக சொற்பொழிவா, கர்மா பற்றி பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு தட்டி கேட்டாரு ஆசிரியர் சங்கர். மற்ற ஆசிரியர்கள் எல்லாம் அமைதியாக இருக்க பார்வை குறைபாடு கொண்ட தமிழ் ஆசிரியர் சங்கர் முன்வந்து கேள்வியை எழுப்பியிருக்கார். இந்த கேள்வி கேட்ட 10 நிமிடங்கள் அந்த சொற்பொழிவை மகாவிஷ்ணு முடித்துவிட்டு கிளம்பிவிட்டார். இந்த சூழல்ல ஆசிரியர் சங்கர் எதிர்த்து கேள்வி கேட்ட வீடியோ இன்றளவும் இணையத்துல வைரலாகி வந்துட்டு இருக்குங்க. பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் நேரடியாக பள்ளிக்கே சென்று தமிழாசிரியர் சங்கரை பாராட்டி புகழ்ந்து பேசியிருக்காரு. அதாவது யார் இந்த சங்கர், பாராட்டக்கூடிய அளவுக்கு அவருடைய செயல் என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது, பார்வை மாற்றுத்திறனாளியாக இருந்தாலும் சிறப்பு பள்ளியில படிக்காம எல்லோரும் படிக்கக்கூடிய பள்ளியில தான் படிச்சிருக்காரு சங்கர். 12வது வகுப்புல பார்வை மாற்றுத்திறனாளி மாணவர்கள் பிரிவுல மாநில அளவுல இவர் தான் முதலிடமும் பிடித்திருக்காரு. அதை தொடர்ந்து விடாமுயற்சியாக தமிழில் BA, MBA, BEd படிப்புகளை படித்து தற்போது PhD முடிச்சிருக்காரு.
கல்லூரி படிப்பின் போது தமிழ் மன்றத்தின் செயலாளர் பொறுப்புக்கு போட்டியிட்டு வெற்றியும் பெற்றிருக்கிறார். கடந்த பிப்ரவரி மாதம் பகுத்தறிவு என்ற தலைப்பில் PhD பட்டமும் பெற்றிருக்கிறார். சங்கரின் மனைவியும் ஒரு அரசு ஊழியர். அவரும் பார்வை குறைபாடு உடையவர் தான். சங்கரின் முதல் தம்பி வருவாய் ஆய்வாளராக இருக்கார். இவரும் பார்வை மாற்றுத்திறனாளி தான். இரண்டாவது தம்பியும் மனநலம் பாதிக்கப்பட்ட ஒரு மாற்றுத்திறனாளி. இப்படிப்பட்ட குடும்ப பின்னணியில இருந்து வந்த சங்கர் எந்தவித சிறப்பு ஒதுக்கீட்டின் கீழும் அரசு பள்ளி ஆசிரியராக வரலங்க. எவ்வித பிரச்சனையும் இல்லாத ஆரோக்கியமாக இருக்கக்கூடிய மற்றவர்களைப் போலவே மெட்ரிக் அடிப்படையில் ஆசிரியராக 2009 பணியில் சேர்ந்திருக்கார். தற்போது சைதாப்பேட்டை அரசு மாதிரி பள்ளியில தமிழ் ஆசிரியராகவும் இருக்கார். மாற்றுத்திறனாளிகளுக்கு இந்த காலத்துல தொழில்நுட்ப வசதிகள் ஏராளமாக இருக்கு. ஆனா அந்த காலத்துல வாசிப்பதற்கு யாராவது கிடைத்தா அவரை வாசிக்க சொல்லி நிறைய கற்றுக்கொண்டவர் சங்கர். வாசிப்பவர்களை தேடி தேடி செல்வாராம். தான் மட்டுமல்ல தம்பியையும் அவர்தான் படிக்க வைத்திருக்காரு. பார்வை குறைபாடு கொண்ட தனது மனைவி பவானிக்கு ஊக்கம் கொடுத்து படிக்க வைத்து இளநிலை உதவியாளராக அவரையும் அரசு ஊழியராக ஆக்கியிருக்காரு அப்படின்னு சொல்றாங்க சங்கருடைய நண்பர்கள் வட்டாரத்துல. பல தடைகளை தாண்டி ஆசிரியராக இருக்கக்கூடிய சங்கரின் முன்னிலையில முன் ஜென்மத்தில் செய்த பாவம் தான் இந்த ஜென்மத்துல கண் தெரியல காது கேட்கல அப்படின்னு சொன்னா பகுத்தறிவு முனைவர் சும்மா இருப்பாரா அப்படின்னு பலரும் கேள்வி எழுப்பியும் வந்துட்டு இருக்காங்க. மகா விஷ்ணுவை தட்டி கேட்டது குறித்து ஊடகங்களிடம் முனைவர் சங்கர் சொல்லும் பொழுது என்ன சொல்லியிருக்கார் அப்படின்னா, முற்பிறவி மறுபிறவி என நடைமுறைக்கு ஒவ்வாத விஷயங்களை பேசினார் மகாவிஷ்ணு. அது எனக்கு பிடிக்கல. அவருக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பே சிகரம் தொடு அப்படிங்கிறது தான். ஆனா மாற்றுத்திறனாளிகளை கேவலப்படுத்தக்கூடிய வகையில பேசியது தனிப்பட்ட முறையில எனக்கு காயத்தை ஏற்படுத்தியிருக்கு. சமத்துவமான இடத்துல குறிப்பிட்ட மதம் சார்ந்து அனுமதிக்க முடியுமா? பதிலுக்கு என்னுடைய சமூகம் சாதியை பற்றி தெரிந்து கொள்ள முயன்றார். ஆனா நான் எதுவும் சொல்லல. மற்ற ஆசிரியர்கள் தைரியமாக பேசியதாக என்ன பாராட்டினாங்க. மகாவிஷ்ணுவின் யூடியூப் பக்கத்துல நிறைய பேர் என்னை திட்டி இருந்தாங்க. ஆனா பல சவால்களை தடைகளை கடந்து என்ன போன்றவங்க இந்த இடத்துக்கு வந்திருக்கிறோம். எங்களது நம்பிக்கையை இழக்க வைக்க வகையில அவர் பேசலாமா அப்படின்னு கேள்வியையும் எழுப்பியிருக்கார். ஆசிரியர் சங்கரின் அறிவு பார்வை ஆழமானது, அறிவு கண் கொண்டவர் அப்படின்னு பலரும் பாராட்டி வரக்கூடிய அதே வேளையில மகாவிஷ்ணுவை கண்டித்த ஆசிரியர் சங்கர் கிறிஸ்தவர் என வதந்தியும் சமூக வலைதளங்கள்ல பரவி வந்துட்டு இருக்கு. இதற்கு தமிழக அரசின் உண்மை சரிபார்ப்பு குழு மறுப்பும் தெரிவித்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம சென்னை அசோக் நகர்ல இருக்கக்கூடிய அரசு பள்ளி ஒன்றில் மாணவிகளுக்கு முன் நிரூபிக்கப்படாத கருத்துக்களை பரப்பிய பேச்சாளரை எதிர்த்து பேசிய பார்வை குறைபாடு கொண்ட ஆசிரியர் சங்கரின் துணிச்சலான செயல் பெரும் பாராட்ட பெற்றிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். சென்னை அசோக் நகர்ல இருக்கக்கூடிய அரசு பெண்கள் மேல்நிலை பள்ளி செயல்பட்டு வருது. இந்த பள்ளியில மாணவிகளுக்கு ஊக்கமளிக்க பரம்பொருள் அறக்கட்டளை அப்படின்ற அமைப்பை தொடங்கி இயங்கி வரக்கூடிய மகாவிஷ்ணு அப்படிங்கிறவர் சிறப்பு பேச்சாளராக அழைக்கவும் பட்டிருக்காரு. அப்போது முன் ஜென்மம், அடுத்த ஜென்மம், கடந்த கால பாவங்கள் அப்படின்னு தொடர்ந்து நிரூபிக்கப்படாத கட்டுக்கதைகள் குறித்து மட்டுமே மாணவர்கள் முன்னிலையில பேசியும் இருந்திருக்காரு. அப்போது மனிதர்கள் முந்தைய பிறவுல செய்த பாவ புண்ணியங்கள் அடிப்படையில இந்த பிறவியில பலன்களை அனுபவிக்கிறாங்க. இதன் காரணமா தற்போது பலர் கை கால்கள் இல்லாத நிலையில மாற்றுத்திறனாளிகளாக பிறக்கிறாங்க அப்படின்னு மகாவிஷ்ணு பேசி கொண்டிருந்ததை ஒட்டுமொத்த பள்ளியிலையும் அமைதியாகவே கேட்க, சார் ஆன்மீக சொற்பொழிவா அல்லது மாணவர்களுக்கான மோட்டிவேஷனல் ஸ்பீச்சா அப்படின்னு பார்வை குறைபாடு கொண்ட ஆசிரியர் சங்கர் வெகுண்டெழுந்திருக்காரு. ஆனா மற்ற ஆசிரியர்கள் யாருமே துணைக்கு வரல. விவரம் தெரியாத மாணவர்களும் கைதட்டி ரசித்திருக்காங்க. இதனால மகாவிஷ்ணு மற்றும் பேச்சாளர் மகாவிஷ்ணுக்கு இடையே கடும் வாக்குவாதம் ஏற்பட்டு மிரட்டும் வகையில பேசியிருக்காங்க. ஆனா எதற்கும் கலங்காம தனியாளாக நின்று எதிர்த்திருக்காரு ஆசிரியர் சங்கர். அது மட்டும் இல்லாம இது தொடர்பான வீடியோவும் வைரலாகி வந்துட்டு இருக்கு. இதனை அடுத்து பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் நேரடியா பள்ளிக்கே சென்ற தமிழ் ஆசிரியர் சங்கரை பாராட்டி பேசியிருக்கார். இந்த நிலையில ஆசிரியர் சங்கரின் துணிச்சல் எங்கிருந்து வந்தது, யார் இவர் என்பதை பார்ப்போம். பார்வை மாற்றுத்திறனாளிக்கான தனி சிறப்பு பள்ளிகள் இயங்கி வந்தாலும் அதுல படிக்காம எல்லோரும் படிக்கக்கூடிய பள்ளியில தான் படித்து PhDயையும் முடிச்சிருக்காரு. அதே மாதிரி சங்கர் மனைவியும் ஒரு அரசு ஊழியர், அவரும் ஒரு பார்வை குறைபாடு உள்ள ஒரு நபர் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாம இந்த நிலையில அசோக் நகர்ல இருக்கக்கூடிய அரசு பள்ளியில சர்ச்சைக்குரிய வகையில பேசிய மகாவிஷ்ணு ஆஸ்திரேலியாவில இருந்து வீடியோவை வெளியிட்டிருக்காரு. சென்னையில இருக்கக்கூடிய அரசு பள்ளிகள்ல மகாவிஷ்ணு என்பவரின் ஆன்மீக சொற்பொழிவு நிகழ்ச்சிகள் நடத்தப்படுது. ஓரிரு தினங்களுக்கு முன்னர் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில முன்ஜென்மம் குறித்து சர்ச்சையாக பேசியிருக்காரு மகாவிஷ்ணு. அதாவது முன்ஜென்ம தவறுகள் பாவங்கள் செய்தாதான் இப்போது மாற்றுத்திறனாளியாகவும் ஏழைகளாகவும் இருக்காங்க அப்படின்னு பேசியிருக்காரு. மேலும் இறைவன் கருணையானவர் என்றால் எல்லோரையும் ஒரே மாதிரி படைத்திருக்க வேண்டும். கோடீஸ்வரன் ஏழை, நல்லவன், கிரிமினல், ஹீரோ, வில்லன், ஏன் இத்தனை மாற்றங்கள் இருக்க வேண்டும்? போன ஜென்மத்துல செய்யக்கூடிய பாவ புண்ணியம்தான் இப்போதைய நமது வாழ்க்கை அப்படின்னு மாணவர்கள் முன் உரையாற்றியும் இருக்கார். அப்போது அதே பள்ளியில வேலை பார்த்து வரும் மாற்றுத்திறனாளி ஆசிரியரான சங்கர் மகாவிஷ்ணுவின் கருத்துக்கு தவறு அப்படின்னு எதிர்ப்பும் தெரிவித்திருந்தார். இதனையடுத்து மகாவிஷ்ணுவுக்கும் மாற்றுத்திறனாளி ஆசிரியர் சங்கருக்கும் இடையே கடும் வாக்குவாதமும் ஏற்பட்டிருக்கு. மேலும் அது தொடர்பான வீடியோ வெளியாகி பெரும் அதிர்ச்சியையும் கொடுத்திருக்கு. மகாவிஷ்ணுவின் இந்த பேச்சுக்கு சமூக வலைதளங்கள்ல பொதுமக்களிடமும் கடும் எதிர்ப்பு கிளம்பியிருக்கு. மேலும் மகாவிஷ்ணுவை கைது செய்ய வேண்டும் அப்படின்னும் அவரை இப்படி பேச அனுமதித்தது யார் அப்படிங்கிற கேள்வியும் எழுப்பியிருக்காங்க. அதன் பின்னர் அரசு பள்ளிகளில் ஆன்மீக சர்ச்சை தொடர்பான நிகழ்ச்சிக்கு அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி விளக்கம் அளித்திருக்கார். இனிமே இது போன்ற சம்பவங்கள் நடக்காது என உறுதியளித்த அமைச்சர் அன்பில் மகேஷ் மாற்றுத்திறனாளி ஆசிரியரை தரக்குறைவாக விமர்சித்த மகாவிஷ்ணு மீது நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. மேலும் மகாவிஷ்ணுவை கேள்வி கேட்ட பார்வையற்ற ஆசிரியர் சங்கருக்கு பாராட்டும் தெரிவித்திருந்தார். இதையடுத்து அந்த பள்ளியின் தலைமை ஆசிரியை பணியிட மாற்றம் செய்யப்பட்டிருக்காரு. அதே போல மகாவிஷ்ணுவின் சர்ச்சை பேச்சுக்கு பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்களும் கண்டனம் தெரிவித்திருக்காங்க. இன்னொரு பக்கம் மகாவிஷ்ணு மீது மாற்றுத்திறனாளிகள் அமைப்பினர் சென்னை காவல் ஆணையர் அலுவலகத்திலையும் புகார் கொடுத்திருக்காங்க.